ஜெய்சந்திரன் அக்டோபர் ஐந்தாம் தேதி முதல் உங்கள் ஜெயச்சந்திரன் இப்போது மிக பிரம்மாண்டமாக பாதுகாப்பு வழங்கப்பட்டிருந்தால் உயிர்கள் இன்றைக்கு காக்கப்பட்டிருக்கலாம் அவர்கள் குறிப்பிடுகிறார் தமிழ் மக்கள் என்று குறிப்பிடுகிறார் அப்படி தமிழ் மக்கள் நாற்பத்தி ஓரு பேர் பெண்கள் குழந்தைகள் உட்பட நாற்பத்தி ஓரு பேர் இறந்ததற்கு காரணம் யாரு கரூர் நடந்த சம்பவத்தை எப்படி ஒரு செயலாளர் சொல்ல முடியும் இது அவமதிப்பு ஒரு நபர் அமைக்கப்பட்டு விட்டது செயலாளரை வைத்து அரசியல் செய்ய வேண்டாம் மிகப்பெரிய சோகம் சம்பவம் போய் பேசுவது எந்த சரி ஒரு அதிகாரி பேசலாமா அரசியல்வாதி பேசலாம் தப்பித்துக் கொள்வதற்காக ஆனால் ஒரு அரசு அதிகாரிகள் நடுலையோடு இருந்து தங்களுடைய பணியை செயல்படுத்த வேண்டும் ஒரு ஏடி ஜிபிண்ட சட்டம் ஜிபி அவர் நியாயப்படுத்தி பேசுகிறார் நீங்க அரசியல்வாதியா சட்டத்தை பாதுகாக்க கூடியதான் உங்களுடைய பொறுப்பு சரியான பாதுகாப்பு கொடுக்காத காரணத்திலே இவ்வளவு பேர் இன்றைக்கு நாம் இழந்திருக்கின்றோம் அங்க இருக்கின்ற ஒரு முன்னாள் அமைச்சர் ஏன் பதற ஏன் பதற மடியிலே கனம் இல்ல வழியில பயம் இல்ல அப்படி இருக்க வேணும் ஆனா உன் பயம் தெரியுது முகத்துல பயம் தெரியுது உன் சொல்லல பயம் தெரியுது இங்கே இருக்கின்ற துணை அமைச்சர் ஒருத்தருக்கு உல்லாசமா வெளிநாடு போயிட்டார் ஏங்க இங்க பத்தி எரிஞ்சுக்கிட்டு இருக்குது நாட்டு மக்கள் பதறி துடித்து கொண்டு உடனே தனி விமானத்தை குடிச்சு வர்றாரு திருச்சி உடனே கரூருக்கு வராரு பார்த்தாரு விமானத்துல ஏறி போயிட்டாரு இவரெல்லாம் நாட்டை ஆண்ட நாடு உருப்படியா இருக்குமா திமுக உணர்ந்த பாடு இல்ல இன்றைக்கு அவர் கூட்டணி கட்சிகள் பேசிக்கின்றன ஜால அடிக்குது விடுதலை சிறுத்த திருமாவளவன் பேசுறார் உண்மையாவே மனசாட்சியோட பேசுறீங்களா அருமையா சொல்லிட்டு இருக்கார் பத்து ரூபாய்னா யாரு ஞாபகம் வருது பத்து ரூபாய்னா யாருக்கு ஞாபகம் வருது நேத்து வீடியோல என்ன பத்தி பேச ஆரம்பிச்சிட்டேன் வா ஒன்றும் செய்ய முடியல பத்து ரூபாய்னா யாருன்னு தெரியதில்லை மில்கி மிஸ்ட் இதுதான் இது மட்டும்தான் பன்னீர்னால் ஒன்லி மில்கி மிஸ்ட் ஏன்னா தர்மபுரி மாவட்டத்தில் இந்த தருமபுரியில எழுச்சி பயணத்தை மேற்கொள்வதற்காக நாங்கள் அறிவிக்கப்பட்டு ஒத்தி வைக்கப்பட்டு விட்டது என்ன காரணத்திற்கு ஒத்தி வைக்கப்பட்டது என்று அனைவருக்கும் தெரியும் இன்றைக்கு அண்மையிலே இருபத்தி ஏழாம் தேதி கரூரிலே நடந்த சம்பவம் உங்கள் அனைவருக்குமே தெரியும் அனைவரும் தொலைக்காட்சியை பார்த்துக் கொண்டிருக்கின்றீர்கள் பத்திரிகையை பார்த்துக் கொண்டிருக்கின்றார்கள் எவ்வளவு ஒரு கொடூரமான சம்பவம் என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும் ஆட்சியாளர்கள் உரிய முறையிலே பாதுகாப்பு வழங்கப்பட்டிருந்தால் நாற்பத்தி ஓரு உயிர்கள் இன்றைக்கு காக்கப்பட்டிருக்கலாம் அதற்கு சரியான பாதுகாப்பு இல்லாத காரணத்தினாலே நம்முடைய தமிழ்நாட்டு மக்கள் என்று திரு ஸ்டாலின் குறிப்பிடுகிறார் தமிழ் மக்கள் என்று குறிப்பிடுகிறார் அப்படி தமிழ் மக்கள் நாற்பத்தி ஓரு பேர் பெண்கள் குழந்தைகள் உட்பட நாற்பத்தி ஓரு பேர் இறந்ததற்கு காரணம் யாரு யாருங்க இது மக்கள் சொல்லிக்கின்ற குரல் திரு ஸ்டாலின் அவர்களே மக்கள் குடிக்கின்ற குரல் ஏன் ஒரு நீதி எதிர்கட்சிக்கு ஒரு நீதி சரியா ஒரு அரசாங்கம் தான் நாட்டு மக்களை காக்கக்கூடிய பொறுப்பு அரசாங்கம் ஒரு பொதுக்கூட்டம் ஒரு பேரணி ஒரு ஆர்ப்பாட்டம் இதற்கெல்லாம் பாதுகாப்பு கொடுப்பது அரசின் கடமை இன்றைக்கு முதலமைச்சர் கையில் தான் காவல்துறை இருக்கின்றது சரியான முறையிலே இந்த காவல்துறைக்கு முதலமைச்சர் உத்தரவிட்டிருந்தால் சரியான முறையிலே காவல்துறை செயல்பட்டு முறையாக பாதுகாப்பு கொடுக்கப்பட்டிருந்தால் நாற்பத்தி ஒரு பேரை வேண்டிய அவசியம் இல்லை ஆழமாக பேச முடியும் ஆனால் இந்த அரசாங்கம் இன்றைக்கு ஒரு நபர் கமிஷன் அமைக்கப்பட்டு விட்டார்கள் அந்த ஒரு நபர் கமிஷன் விசாரணை தொடங்கப்பட்டு விட்டது அதனால ஒரு மேலோட்டமாகத்தான் நாம் பேச வேண்டிய சூழ்நிலை இருக்கின்றோம் ஆக இவ்வளவு பிரச்சனை நடைபெற்று விட்டது ஸ்டாலின் ஏற்கனவே சொன்னார் தமிழகத்தை தலைகுனிய விட மாட்டேன் என்று சொன்னார் இன்றைக்கு தமிழ்நாட்டிலே தலைகுனிந்து நிற்கின்ற காட்சி இப்பொழுது தொலைக்காட்சியிலே பார்க்கின்றோம் இன்னைக்கு நாடே அதிர்ந்து போய்விட்டது தமிழ்நாடு மட்டுமல்ல இந்திய நாடே அதிர்ந்து போய்விட்டது இதுவரை எத்தனையோ அரசியல் கட்சிகள் தமிழகத்திலும் சரி இந்தியாவிலும் சரி இன்றைக்கு பொதுக்கூட்டம் நடைபெற்றிருக்கின்றன எந்த ஒரு பொதுக்கூட்டத்திலும் இல்லாத அளவிற்கு நாற்பத்தி ஓரு உயிர்கள் இந்த பொதுக்கூட்டத்திலே கலந்து கொண்டவர்கள் உயிரிழந்திருக்க என்று சொன்னால் இந்த அரசாங்கம் தான் பொறுப்பு ஏற்க வேண்டும் என்று சொன்னால் அரசாங்கம் கையிலே இருக்கின்றது ஆட்சி உங்க கையிலே இருக்கின்றது ஆட்சியாளையை தான் பார்த்து கேட்க முடியும் கேட்க முடியும் யாராருமேதே பழியை சுமத்தி தப்பித்து விட கூடாது ஆக ஒரு எப்படி இருக்க வேண்டும் என்பதை நீங்கள் உணர வேண்டும் இனியாவது நடக்கின்ற பொதுக்கூட்டத்திற்கு முழுமையான பாதுகாப்பை தருவீர்கள் என்று நாங்கள் எதிர்பார்க்கின்றோம் நான் நூத்தி அறுபத்தி மூணு கூட்டம் நூத்தி அறுபத்தி மூணு சட்டமன்ற தொகுதியில் எழுச்சி பயணத்தின் போது பொதுக்கூட்டத்தில் மக்களை சந்தித்தேன் ஒரு ஐந்து ஆறு மாவட்டத்தில் தான் காவல்துறை பாதுகாப்பு கொடுத்தாங்க மற்ற மாவட்டத்தில் எல்லாம் நம்ம கழக நிர்வாகிகள் தொண்டர்கள் கூட்டணி கட்சியை சேர்ந்த தலைவர் நிர்வாகிகள் தான் கூட்டம் நடத்த முடிஞ்சது ஆளுங்கட்சி கூட்டம் நடத்தினா முதலமைச்சர் கூட்டம் நடத்தினா ஆளே இல்லாத பகுதியில் கூட அப்படியே சாரி சாரியாக காவலர்களை நிறுத்தி பாதுகாப்பு கொடுக்கறீங்க நான் வேண்டாம் சொல்லல ஆள் இல்லாத இடத்துல பாதுகாப்பு கொடுக்கின்ற முதலமைச்சர் இன்றைக்கு ஆயிரக்கணக்கான பேர் கூடுகின்ற இடத்தில் ஏன் பாதுகாப்பு கொடுக்கவில்லை என்று மக்கள் கேட்கின்ற கேள்விக்கு முதலமைச்சர் பதில் சொல்லி ஆக வேண்டும் இதற்கெல்லாம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற பொது தேர்தல் வர இருக்கின்றது மக்கள் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கின்றார்கள் ஆட்சியுடைய லட்சணத்தை மக்கள் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கின்றார்கள் ஆகவே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல உங்களுக்கு தகுந்த பதிலடியை இந்த மக்கள் வழங்குவார் கரூர் நடந்த சம்பவத்தை எப்படி ஒரு செயலாளர் சொல்ல முடியும் இது அவமதிப்பு ஒரு நபர் கமிஷன் அமைக்கப்பட்டு விட்டது துறை செயலாளரை வைத்து அரசியல் செய்ய வேண்டாம் இன்றைக்கு துறை செயலாளர்கள் என்ன வேண்டும் உங்களுடைய வேலை அரசியல் செய்வதல்ல அரசியல் செய்வதில் உங்களுடைய டிபார்ட்மெண்ட் இருக்கின்ற பணி செய்ய வேண்டும் அதை விட்டு விட்டு இவர் ஏறினார் இவர் சென்றார் இவர் கைய காட்டவில்லை என்பதெல்லாம் உங்களுடைய சொல்லாக இருக்க கூடாது அதிமுக ஆட்சிக்கு செயலை ஈடுபடுகின்ற அதிகாரிகளை விடமாட்டேன் என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கிறீங்க ஒவ்வொருவருடைய உங்களுக்கு சம்பளம் கொடுக்குது அரசாங்கம் என்றால் இருந்து மரம் காட்சி கொடுக்கிறது இல்லை பொதுமக்களுடைய இருக்கிறீங்க நடுநிலையோடு நடந்து கொள்ள வேண்டும் இன்றைக்கு நிலை என்ன மக்கள் துடித்துக் கொண்டிருக்கின்றார் மிகப்பெரிய சோகம் துயர சம்பவம் அதை போய் நியாயப்படுத்தி பேசுவது எந்த விதத்துல சரி ஒரு அதிகாரி பேசலாமா அரசியல்வாதி பேசலாம் ஏன்னா தப்பித்துக் கொள்வதற்காக ஆனால் ஒரு அரசு அதிகாரிகள் நடுவையோடு இருந்து தங்களுடைய பணியை செயல்படுத்த வேண்டும் இதுதான் நாட்டு மக்கள் எதிர்பார்த்து ஆட்சியில் பார்க்க முடியாது இந்த அந்த நியாயம் அதே போல ஒரு கிட்ட சட்டிஜிபி அவர் நியாயப்படுத்தி பேசுகிறார் இங்க அரசியல்வாதியா சட்டத்தை பாதுகாக்கக்கூடியதான் உங்களுடைய பொறுப்பு சரியான பாதுகாப்பு கொடுக்காத காரணத்தினாலே இவ்வளவு பேர் என்றைக்கு நாம் இழந்திருக்கின்றோம் என்றைக்கு கரூரில் ஒரு டிஜி ஒரு டிஎஸ்பி தலைமையில் ஒரு என்கொயரி அமைத்து விட்டீர்கள் அந்த என்கொயர் நடந்துக்கிட்டு இருக்குது விசாரணை நடந்துக்கிட்டு இருக்குது அப்படி இருக்கிட்ட பொழுது ஒரு உயர் அதிகாரி ஏடிஜிபி சட்டம் அவளுக்கு பதவியில் இருக்கின்றவர் அவர் செய்தியாளர் இடத்துல இன்றைக்கி அரசுக்கு நியாயப்படுத்தி பேசிக்கிட்ட பொழுது இந்த நடந்த சம்பவத்தை பத்தி பேசிக்கிட்ட பொழுது அதுக்கு கீழே கீழ் அதிகாரி எப்படி நியாயமாக விசாரணை நடக்கும் நடக்குமா இது ஒரு கண் துடைப்பு நடந்த சம்பவத்தை மறைப்பதற்கு நடந்த தவறை மறைப்பதற்கு இன்று அரசு எடுக்கின்ற நாடகம் அவர்களே இவ்வளவு பிரச்சனை ஏற்பட்ட மிருகம் இன்னும் நீங்க திருந்த பாட்டு இல்ல திருந்ததாக இல்லை இவ்வளவு உயிர் தமிழ் மணியிலே நாம் இறந்து விட்டோம் இன்றைக்கு தமிழகத்தை தலையொழிய விடமாட்டேன் என்று சொல்லி கொண்டுக்கின்ற முதலமைச்சர் அவர்களே இன்றைக்கு அந்த கூட்டத்திலே மயங்கி விழுந்து அந்த ஒரு பெண்மணியை தூக்கி கொண்டு செல்கிறார்கள் தலை சாய்ந்து செல்கின்றார்கள் தலை நிமிர்ந்து இல்லை தலை சாய்ந்து செட்டு கொண்டு கிட்ட காட்சியை தொலைக்காட்சியிலே அத்தனை பேரும் பார்த்தோம் அத்தனை பேரும் பதறி போய் இருக்கின்றார்கள் ஒட்டுமொத்த தமிழ் மக்களே பதறி போய் இருக்கின்றார்கள் இதற்கு பதில் சொல்ல வேண்டியவர் முதலமைச்சர் உண்மை ஆகவே ஒரு நபர் கமிஷன் அமைக்கப்பட்டு எந்த தகவலாக இருந்தாலும் ஒரு நபர் குறிப்பிட வேண்டும் அதிகாரிகளை அதிகாரத்தை வைத்து இதை உண்மை சம்பவத்தை மறைத்து விடலாம் என்றால் நிச்சயமாக நடக்காது உண்மை சம்பவம் மக்கள் கொண்டு கொண்டுதான் இருக்கிறார் என்பதை முதலமைச்சர் உணர வேண்டும் அது மட்டுமல்ல அங்க இருக்கின்ற கரூர் நகரத்தில் இருக்கின்ற அங்க இருக்கின்ற ஒரு முன்னாள் அமைச்சர் ஏன் பதற ஏன் பதற மடியிலே கனம் இல்ல வழியில பயம் இல்ல அப்படி இருக்க வேணும் ஆனா பயம் தெரியுது முகத்துல பயம் தெரியுது உன் சொல்லல பயம் தெரியுது ஏன் மாறி மாறி அதிகாரிகள் இன்னைக்கு அங்க முன்னாள் அமைச்சர்கள் ஏன் உண்மையை மறைச்சு மறைச்சு பேசுறீங்க ஆக இதற்கெல்லாம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் பொதுமக்கள் தகுந்த கொடுப்பார் என்பதை பார்க்க வேண்டும் இருக்கின்ற முன்னாள் அமைச்சர் இருக்கின்ற கரூர் சட்டமன்ற உறுப்பினர் நினைத்துக் கொண்டிருக்கின்றார் பணத்தை கொடுத்து மக்களை விலைக்கு வாங்கி விடலாம் என்று ஒரு முறை மக்கள் ஏமாந்து விட்டார்கள் இனி மக்கள் ஏமாற மாட்டார்கள் ஆக உங்களுடைய போலி கொலுசு கொடுக்குறதெல்லாம் எடுபடாது போலியா கொடுக்கிற இனிமேல் எடுபடாது அரவக்குறிச்சி சட்டமன்ற தேர்தல் இடைத்தேர்தல் வருகின்ற பொழுது அங்க இருக்கின்ற தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு வீடு கட்டுவதற்கு மூணு சென்ட் நிலம் தானாக அப்பொழுது நிறுத்தப்பட்ட அந்த வேட்பாளர் தன்னுடைய சொந்த பணத்தில் வாங்கி கொடுப்பதாகவும் சொந்தமாக வீடு கட்டி தருவதாகவும் இருபத்தி பேருக்கு வாக்கு வாக்குறுதி கொடுத்து அந்த வாக்குறுதி நிறைவேற்றப்பட வேண்டும் இன்றைய முதலமைச்சர் அன்றைக்கு எதிர்க்கட்சி தலைவராக இருக்கும்போது போது அங்கே பொதுக்கூட்டத்திலே பேசினார் வெற்றி செயல் அறிவிப்பு ஏமாற்றி விட்டார் அதெல்லாம் அந்த மக்கள் கொண்டிருக்கின்றார்கள் எப்பொழுது தேர்தல் வரும் என்று மக்கள் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கின்றார்கள் அந்த தேர்தலிலே உங்களுக்கு சரியான தண்டனையை இந்த தேர்தலிலே தமிழ்நாட்டு மக்கள் வழங்குவார்கள் இன்றைய தினம் அந்த நிகழ்வு நடந்து போச்சு முதலமைச்சர் இரவோட இரவாக வந்து ஆறுதல் சொன்னார் ரைட் இங்க இருக்கின்ற துணை முதலமைச்சர் இருக்கார் உல்லாசமா வெளிநாடு போயிட்டார் ஏங்க இங்க பத்தி எரிஞ்சுக்கிட்டு இருக்குது நாட்டு மக்கள் பதறி துடித்து கொண்டு உடனே தனி விமானத்தை பிடிச்சி வர்றாரு திருச்சி உடனே கரூருக்கு வர்றாரு பார்த்தாரு விமானத்தில் ஏறி போயிட்டார் இவரெல்லாம் நாட்டை நாட்டையாண்ட நாடு உருப்படியாக இருக்குமா மக்கள் உயிரிழந்து துடித்து கொண்டிருக்கின்ற காட்சியில் கூட எவர்களுக்கு இரக்கமில்லை எவர்களுக்கு உல்லாச சுற்றுப்பயணம் தான் முக்கியம் நாட்டு மக்கள் முக்கியமில்லை என்றைக்கு ஒவ்வொருவரும் சிந்திக்கவின் நேரம் சிந்திக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது இவர்கள் எப்படிப்பட்டவர் என்று நாட்டுக்கு அடையாளம் காட்டப்பட்டு வருகிறது என்பதை நாம் உணர வேண்டும் ஒரு நாட்டினுடைய துணை முதலமைச்சர் இவ்வளவு பெரிய பிரச்சனை ஏற்படுகின்ற பொழுது எங்கே இருக்க வேண்டும் தமிழ்நாட்டில இருந்து மக்களுக்கு தேவையான உதவிகளை செய்து கொண்டிருக்க வேண்டும் அந்த கூட்ட நெரிசிலே சிக்கியவர்கள் யாரெல்லாம் பாதிக்கப்பட்டாங்க அவர்களுக்கு எப்படி சிகிச்சை அளிக்கிறீங்க யாரெல்லாம் குணமடையக்கூடிய சூழ்நிலையை உருவாக்க வேண்டும் என்பதை எல்லாம் திட்டமிட்டு செயல்படுத்திருந்தால் ஒரு நல்ல துணை முதலமைச்சர்லாம் ஆனா அதெல்லாம் எதிர்பார்க்க முடியாது கருணாநிதி குடும்பத்தில் அதெல்லாம் எதிர்பார்க்க முடியாது யார் எப்படி இருந்தாலும் அதை பத்தி எல்லாம் கவலை இல்லை தன் குடும்பம் செல்வாக்காக இருக்க வேண்டும் தன் குடும்பம் அனைத்து மக்களுடைய சுரண்டி உல்லாச வாழ்க்கை வாழ வேண்டும் என்பதுதான் ஆட்சியாளருடைய குறிக்கோளாக என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும் ஆக இனியாவது அரசியல் கட்சி நடத்துகின்ற கூட்டத்திற்கு முழுமையான பாதுகாப்பு இந்த கட்சி அந்த கட்சி என்று பிரித்து பார்க்காதீர்கள் எல்லாம் தமிழ்நாட்டு மக்கள் நம்முடைய சகோதர சகோதரிகள் நமக்கு இழப்பு அதை முதல் உணர வேண்டும் திமுக உணர்ந்த பாடு இல்ல திமுக உணர்ந்த இல்ல இன்றைக்கு அவர் கூட்டணி அங்க வைக்கின்ற கட்சிகள் பேசுகின்றன விடுதலை சிறுத்தை திருமாவளவன் பேசினார் உண்மையாவே மனசாட்சியோட பேசுறீங்களா சிந்திச்சு பாருங்க மனசாட்சியோட நீங்க பேசுறீங்க நாற்பத்தி ஒரு உயிர் இழந்து இருக்கின்ற இந்த நேரத்தில் ஏதோ குற்றச்சாட்டை சொல்லி ஆட்சியாளருக்கு தூபம் போடுவதை விட்டு விடுங்கள் இதே திருமாவளவன் திருச்சியில நீங்க மாநில நாடு மாநில மாநாடு நடத்துறீங்க அளக்களிச்சார்கள் என்பது நீங்களே இதே இடது கம்யூனிஸ்ட் விழுப்புரத்தில் மாநில மாநாடு நடத்தினாங்க முழுமையா எங்களுக்கு அனுமதி கொடுக்கல என்று பத்திரிகையிலே வளையத்தில் வந்த செய்தியை மறந்துவிடாதீங்க உங்களுக்கும் இதே நிலை ஒரு காலத்தில் வந்தே தீரும் என்பதை நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும் இதே அணு தேதி அண்ணா திராவோட முன்னேற்ற கழக ஆட்சி அம்மா இருக்கட்டும் பொழுதும் சரி அம்மா மறைவிற்கு பிறகும் சரி ஆயிரக்கணக்கான போராட்டம் ஒரு போராட்டம் இரண்டு போராட்டம் அல்ல ஆயிரக்கணக்கான போராட்டம் தமிழகத்தில் நடைபெற்றது அத்தனை போராட்டத்துக்கும் அனுமதி கொடுத்தோ அத்தனைக்கு பாதுகாப்பு கொடுத்தோ எந்த சம்பவம் இல்லாம எல்லா கட்சிகளும் போராட்டம் நடத்தினார்கள் அது ஜனநாயகமாக நாங்கள் பார்த்தோம் இந்த ஆட்சியில் ஜனநாயகத்தை பார்க்க முடியவில்லை என்றைக்கு நாங்கள் எழுச்சு பயண கூட்டத்திற்கு ஒரு இடத்தை கேட்டோம் பஸ் நிலைய கரூர் பஸ் நிலையத்திற்கு பக்கத்துல ரவுண்டானா ஒண்ணு அருகிலே எங்களுக்கு அந்த இடத்தை ஒதுக்கி தர வேண்டும் எழுச்சி பயண பொதுக்கூட்டம் நடைபெற வேண்டும் என்று எங்களுடைய மாவட்ட செயலர் அருமிச்சா விஜயபாஸ்கர் கேட்டார் கொடுக்கல இந்த தான் கொடுத்தாங்க இந்த சமூகம் நடந்த தான் கொடுத்தாங்க இருந்தாலும் எங்களுக்கு வேற வழி இல்லாமல் அந்த இடத்துல நடத்தணும் ஆனா இதே திராவிட முன்னேற்ற கழகம் அண்ணா திமுக ஆட்சி நான் முதலமைச்சா இருந்த பொழுது இரண்டு முறை அந்த கரூர் பஸ் அருகில் இருக்கிற நாங்க பொதுக்கூட்டம் நடத்துறதுக்கு அனுமதி கொடுத்தோம் இதுதான் அண்ணா திமுக நடுநிலையோடு அண்ணா திமுக திராவிட மாடல் அரசாங்கம் திரு ஸ்டாலின் இருக்கின்ற திமுக அரசாங்கம் அமைந்த பிறகு மூன்று முறை அந்த கரூர் பஸ் அலைத்து பக்கத்தில் இருக்கிற ரவுண்டான மூணு முறை திமுக பொதுக்கூட்டம் நடத்தினீர்கள் உங்களுக்கு எப்படி அனுமதி கொடுக்குறாங்க ஏன் மற்ற கட்சிக்கு மற்ற எதிர்கட்சிக்கு அனுமதி கொடுக்க மறுக்கிறாங்க ஆக வேண்டும் என்ற திட்டமிட்டு எதிர்கட்சியை ஒடுக்கின்ற சூழ்நிலையை நீங்கள் கடைபிடித்தால் உங்களுடைய கட்சி எதிர்காலத்தில் காணாமல் போயிடுவதை எண்ணி பார்க்க வேண்டும் ஆட்சி அதிகாரம் இருக்கிறதுனால இந்த ஆட்டம் போடுறீங்க இதுக்கெல்லாம் மக்கள் ஒரு காலத்திலே முடிவு கேட்டுகின்ற நேரம் வந்துவிட்டது என்பதை ஸ்டாலின் உணர வேண்டும் அருமையா சொல்லிட்டு இருக்கார் பத்து ரூபாய் யாரு ஞாபகம் வருது பத்து ரூபாய் யாருக்கு ஞாபகம் வருது நேத்து வீடியோல என்ன பத்தி பேச பா ஒன்னும் செய்ய முடியல பத்து ரூபாய் யாருன்னு தெரியுதுல்ல யாருங்க பாலாஜி நாட்டு மக்கள் மறக்கவே முடியாது பத்து ரூபாய்க்கு மதிப்பு வந்துட்டது அதனால பத்து ரூபாய்க்கு மதிப்பு வந்து விட்டது ஆக தமிழகத்தில் சுமார் ஆறாயிரம் மதுக்கடைகள் இருக்குன்னா டாஸ்மாக்ல இந்த ஆறாயிரம் மதுக்கடையில் ஒரு நாளைக்கு ஒன்றரை கோடி பாட்டில் விற்பனை ஆகுது அது ஒரு பாட்டிலுக்கு பத்து ரூபா அதிகமாக வாங்குறாங்க அப்படி வாங்கும் போது ஒரு நாளைக்கு பதினஞ்சு கோடி இந்த டாஸ்மாக் கடையில் இருந்து மட்டும் வந்துகிட்டு இருக்குது மாசத்துக்கு நானூத்தி ஐம்பது கோடி வருஷத்துக்கு ஐயாயிரத்தி நானூறு கோடி நாலாண்டுல இருபத்தி ரெண்டாயிரம் கோடி இந்த டாஸ்மாக முறைகேடு நடந்திருக்கு இதையெல்லாம் ஆட்சிக்கு வந்தா பண்ணுவோம் இப்படி இருபத்தி ரெண்டாயிரம் கோடி பணத்தை வச்சுக்கிட்டு தான் இப்படி இந்த ஆட்டம் இப்படி இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு மீண்டும் வருவதற்கு நீங்கள் அத்தனை பேரும் துணை நிற்க வேண்டும் என்று அன்போடு நேரத்தில் கேட்டு விடியா திமுக அரசாங்கம் மக்களுக்கு எந்த திட்டத்தையும் கொண்டாடல ஆனா குடும்ப உறுப்பினர்கள் வளம்போடு செழிப்போடு அதிகாரத்தோடு வாழ வேண்டும் என்பதுதான் திரு ஸ்டாலினுடைய எண்ணம் அப்படிப்பட்ட எண்ணம் உடையவர்கள் ஆட்சியிலிருந்து இறக்கப்படுகின்ற தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற பொது தேர்தல் என்பதை நேரத்தில் சுட்டிக்காட்டி ஜெயச்சந்திரன் அக்டோபர் ஐந்தாம் தேதி முதல் உங்கள் ஜெயச்சந்திரன் இப்போது மிக பிரம்மாண்டமாக கீழ்கட்டலையில் மில்கி மிஸ்ட் இதுதான் இது மட்டும் தான் பண்ணிருந்தா ஒன்லி மில்கி மிஸ்ட் மின்னம்பலம் டாட் காம் தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை